Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அதாவது இன்னைக்கு வீடியோவில் வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேம் ஒன்று பண்ணாங்க இல்லையா, அரசு வேலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்கு லஞ்சம் வாங்கினாங்க இல்லையா, அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் முறைகேடு நடந்திருப்பதாகவும் அதே போன்று லஞ்சம் பெற்றுக்கொண்டு நியமனம் நடந்திருப்பதாக தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு 2538 பணிகளுக்கு பணம் பெற்றுக்கொண்டு ஊழல் நடந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
அதாவது அரசு அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே அதில் வந்து தரம் இல்லை அப்படின்றது நம்மளால் ஊர்ஜிதமாக சொல்ல முடியுது. நீங்கள் வந்து அரசு பள்ளிக்கூடமாக எடுத்துக்கோங்க, இல்லை அரசு மருத்துவமனை எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மாதிரி வந்து இந்த அரசு உத்தியோகம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து ஒரு காலத்தில் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னாலே பயங்கரமாக பேசுவாங்க. இப்போ அதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுனாக்கா, அந்த வேலையிலையும் இப்படி ஒரு ஸ்கேம் நடக்கும்போது இந்த அரசாங்கம் சார்ந்து எது இருந்தாலும் இப்படி தான் இருக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மக்கள் மத்தியில் பெரிய அளவில் பேசப்படுது. சிம்பிளாக எனக்கு நடந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சார். இந்த மாதிரி வந்து பிரதர் ஏதாவது வேகன்சி இருக்குமா, உங்ககிட்ட ஏதாவது வேலைக்கு சேரலாமா, எடிட்டிங்க்கு இல்லை கேமரா ஷூட்டிங் ஏதாவது வேலைக்கு சேரலாமா அப்படின்னு கேட்கும்போது, சரிப்பா நீ என்ன படிச்சிருக்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் 2-3 டிகிரி சொன்னார். இதெல்லாம் சொல்லிட்டு நல்லா படிச்சிருக்கியப்பா, நீ ஏன்பா எடிட்டிங்க்கு வர அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஊர் கிராமத்தில் திருச்சியில் இருந்தோம், ஊர் கிராமத்தில் எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாபில் போகணுன்னு ரொம்ப ஒரு ஆசை, அப்படி தான் சொல்லி வளர்த்தாங்க. ஆனால் இப்போ இருக்க இந்த சிஸ்டம் எல்லாம் பார்க்கும்போது கவர்மெண்ட் ஜாபெல்லாம் வேஸ்ட்டுன்ற மாதிரி தோணுச்சு அப்படின்னாரு அவர். ஏன்டா என்னடா லூஸ் மாதிரி இந்த மாதிரி பேசிட்டு இருக்கானே அப்படின்ற மாதிரி எனக்கு அன்னைக்கு தோணுச்சு. ஆனால் உண்மையிலேயே அவன் இல்லை லூசு, என்னடா லூஸ் மாதிரி யோசிக்கிறான்னு நினச்சேன் பார்த்தியா, நான் தான் பெரிய லூஸாக இருந்திருக்கேன். ஏன்னா இப்போ இந்த மாதிரியான ஒரு செய்திகள்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அரசு பணியிடங்களுக்கு வந்து இந்த மாதிரி காசை வாங்கிக்கிட்டு தான் உள்ளே போடுறாங்க அப்படின்னும் போது, ஏன்னா மக்களுக்கு ஒரு நல்லது கூட வாடா செய்ய மாட்டீங்க, அதாவது ஒரு விஷயத்தில் ஊழல் பண்ணால் பரவாயில்ல, எல்லா விஷயத்துலையும் கூட ஊழல் பண்ணுவீங்கன்ற மாதிரி உண்மையிலேயே எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. நீங்கள் உண்மையிலேயே இந்த 4.5 வருஷம் திமுகவோட ஆட்சியை அப்படி கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க, அதிமுக ஆட்சி எவ்வளோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த 4.5 வருஷத்துலயே. இதுல வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு வேற. இந்த 4.5 வருஷத்துல என்னென்ன கொடுத்தாரு நம்ம பார்க்கலையா நம்ம?
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு பாரு.
போதுமுடா சாமி, நீங்க விடியல் கொடுத்ததும் போதும், விஷ சாராயத்தை வாயில ஊத்தி விட்டதும் போதும்.
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, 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 வேணாம்டா.
ஆக்சுவலாக எதனால் வந்து இந்த அளவுக்கு நம்ம கோபமாக பேசுகிறோம் இந்த அரசை நோக்கி அப்படின்றத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
என்னவா இருக்கும்?
அதாவது இந்த நகர்ப்புற நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கும் துறை அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த துறைக்கு கீழே 2538 வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வந்து ஒரு ஆஃபர் ஒன்று வெளியிடுறாங்க. இந்த மாதிரி யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கணுமோ விண்ணப்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து எழுதினவங்க எத்தனை பேர், அந்த எக்ஸாம் எழுதினவங்க எத்தனை பேர்னா 2 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. இப்போ உண்மையிலேயே இந்த எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணி இதில் நம்ம எப்படியாவது போய் போஸ்டிங்கில் நம்ம உட்காந்துடணும், ஏதாவது பண்ணியாவது பண்ணிட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நைட்டும் பகலுமா உட்காந்து படித்து பழைய கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணி இதுக்காக புக்ஸ் எல்லாம் வாங்கி படித்து நைட்டும் பகலுமா போய் எக்ஸாம் அப்ளை பண்ணி எழுதுறான் பார்த்தியா, அவனுக்கு ஒன்றுமே கிடைக்காது. ஏன்னா இந்த எக்ஸாமு இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு கண் துடைப்புக்காக தான். ஆல்ரெடி இந்த 2538 பணியிடங்களையும் 25லேருந்து 35 லட்சத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் வித்தாச்சு. அப்போ எக்ஸாம் எழுதுறவன் நிலைமை யோசிச்சு பாரு. இல்லை எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, 2538 வேகன்சிஸ் இருக்குது, யாரெல்லாம் அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதணும் எழுதுங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இதுக்கு பதிலாக பணம் இருக்கவனுக்கு மட்டும் தான் வேலைன்னு நீங்கள் சொல்லியிருந்தா அட்லீஸ்ட் அந்த மக்களோட உழைப்பை வந்து நீங்கள் இந்த மாதிரி வீணடிக்காமல் இருந்திருக்கலாம் இல்லையா? எவ்வளோ கஷ்டம் நீங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதை தாண்டி அவன் எவ்வளோ கனவுகளோட எக்ஸாம் எழுதியிருப்பான். எப்படியாவது இந்த எக்ஸாமில் நம்ம பாஸ் பண்ணுற மாட்டோமா, நம்ம குடும்பத்தை எப்படியாவது கரை சேர்த்துற மாட்டோமான்னு எவ்வளோ கனவுகளோட எழுதியிருப்பான். ஆனால் அதெல்லாம் தாண்டி இவங்க ஆல்ரெடி ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க. 25லேருந்து 35 லட்சம் எவன்லாம் கொடுக்குறானோ அவனுக்கெல்லாம் போஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஒன்று போட்டு இவங்க ரெடி பண்ணுறது எதுக்கு எக்ஸாமு?
நீங்கள் தொடர்ந்து படிங்க. உங்களுடைய படிப்புக்கு துணையாக உங்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்க இந்த முத்துவேல் கருணாநிதி இருக்கேன்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் முறைகேடு நடந்திருப்பதாகவும் அதே போன்று லஞ்சம் பெற்றுக்கொண்டு நியமனம் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறது. இதில் முக்கிய அரசியல் தலைவர்களுக்கு தொடர்பு இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை இவர்கள் லஞ்சமாக பெற்றுக்கொண்டு அதற்கான இந்த தலையீடு நடந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது.
வெக்கமா இல்ல? சிரிக்கிற வெக்கமா இல்ல? லஞ்சம் லஞ்சம். ஆமாயா. சிரிக்கிற.
இப்போ இந்த மேட்ரை வந்து இடி கண்டுபிடிச்சிருச்சு. கண்டுபிடிச்சி 256 பக்கத்துக்கு ஒரு ரிப்போர்ட்டை அப்படியே வந்து நம்ம தமிழ்நாடு காவல்துறை நம்ம டிஜிபி ஆஃபீஸ்க்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அனுப்பிட்டு இதை பற்றி நீங்கள் ஆக்ஷன் எடுங்க, இதில் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், ஒன்று விடாமல் படித்து பார்த்துட்டு ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்காங்க. இப்போ அவங்க வந்து என்னென்ன குற்றச்சாட்டுகள் அது மேஜராக வச்சிருக்காங்க அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்க. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் பணி நியமனத்தில் மோசடி, அதாவது இந்த துறையில் இந்த மாதிரி பணி நியமனம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இதில் வந்து மோசடி நடந்திருக்கு அப்படின்றது தான் மேஜராக அங்கே வந்து வைக்கப்பட்ட ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, எப்படி மோசடி நடந்துச்சு என தமிழக காவல்துறைக்கு விரிவாக கூறியுள்ள இடி, அதாவது இடி வந்து எப்படி இவங்க மோசடி பண்ணியிருக்காங்க, எந்த வகையில் ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ எக்ஸாம் 2 லட்சம் பேர் எழுதுறாங்க. இந்த 2 லட்சம் பேரில் ஒருத்தனை கூட வேலை கிடைக்காம மொத்த பேர்ட்டையும் காசை வாங்கிட்டு போஸ்டிங் போட்டாங்களே, எப்படி காசை வாங்கிட்டு போஸ்டிங் போட்டாங்க, எந்த முறையில் இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த போஸ்டிங் அப்பாயின்மெண்ட் செய்யப்பட்டது, இந்த மாதிரி எல்லா விவரத்தையும் ரொம்ப டீட்டெயிலாக தமிழ்நாடு காவல்துறைக்கு கொடுத்துருக்காங்க இடி. அது மட்டும் இல்லாமல் பணியிடங்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாவதற்கு முன்பே உறுதி செய்யப்பட்ட பட்டியல். இப்போ இவங்கெல்லாம் தான் எக்ஸாம் எழுதினாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நேரத்தில் போஸ்டிங் வரணும் அப்படின்றத தெரிவிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க தான்ப்பா, இவங்களுக்கு தான் நம்ம நிறைய இந்த படங்கள்லாம் கூட பார்த்துருக்கோம், சினிமா படத்தில் ஏன்டா நான் தானடா வரணும் அப்படின்னாக்கா இப்போ நேற்றே முடிஞ்சிச்செல்லாம் செலெக்ஷன்லாம் போங்க கிளம்புங்க அப்படின்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இப்போ இவங்களும் பண்ணியிருக்காங்க. அந்த விவரத்தையும் இடி டீட்டெயிலாக எடுத்து கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு காவல்துறைக்கு. ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட பட்டியலை தயாரித்து வாட்ஸ்அப் சாட்கள் மூலம் கண்டெடுப்பு, அதாவது இந்த வாட்ஸ்அப் சாட் மூலியமா ஒரு குரூப் வச்சு இவங்க பண்ணுவாங்க இல்லையா இந்த ஏஜென்ட்ஸுங்கெல்லாம், அது யார் யார் என்னன்ற அந்த டீட்டெயில்ஸ் வரைக்கும் கம்ப்ளீட்டாக இடி எடுத்து தமிழ்நாடு காவல்துறை கொடுத்துருக்காங்க.
கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனின் ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் நிறுவனம் தொடர்பான பல இடங்களில் அமலாக்கத்துறை அதிரடி ரெய்டு நடத்தியிருந்தது. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியிடம் 30 கோடி ரூபாய் கடன் பெற்றுக் கொண்டு மோசடி செய்ததாக எழுந்த புகாரின் அடிப்படையில் நடந்த ரெய்டில் வேலைவாய்ப்பு மோசடியை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் வகையில் முக்கிய ஆதாரத்தையும் கைப்பற்றியதாக கூறியிருக்கிறது அமலாக்கத்துறை. KN Nehru அமைச்சராக உள்ள நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடைபெற்ற பணி நியமனத்தில் கோடிகள் புரண்டுள்ளதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
இதில் எப்படி எப்படிலாம் மோசடி நடந்துச்சு அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்தது இல்லாமல் இதில் யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் முதல் கொண்டு தமிழ்நாடு காவல்துறை கொடுத்துருக்காங்க இடி. அதாவது KN Nehru அவரது சகோதரர்கள் மணிவண்ணன், ரவிச்சந்திரன் உதவியாளர்களுக்கும் தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவரம் முதல் கொண்டு கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு காவல்துறைக்கு. இப்போது இதை யார்கிட்ட கொடுத்துருக்காங்க? தமிழ்நாடு காவல்துறை கிட்ட. யாரை எதிர்த்து ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்காங்க? தமிழக அரசில் இருக்கக்கூடிய நம்ம KN Nehru, அமைச்சர் KN நேருவை ஆக்ஷன் எடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு காவல்துறை எடுக்க முடியுமா? எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க. அப்புறம் ஏன் இவங்க கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இடி அப்படின்றது பார்த்தா ரைடு போகிறதுக்கு வந்து அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கே தவிர எஃப்ஐஆர் பதிவிடுறதுக்கு, ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. அது இன்கேஸ் தமிழ்நாடு காவல்துறை எஃப்ஐஆர் போட்டாங்க அப்படின்னாக்கா அந்த எஃப்ஐஆர் அடிப்படையில் இடி வந்து ஆக்ஷன் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த எஃப்ஐஆர் போட வேண்டியது யாருன்னா தமிழ்நாடு காவல்துறை போடுவாங்களா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஏன்னா தமிழ்நாடு காவல்துறையே இவங்க கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. அப்புறம் எப்படி இவங்க மேலே போய் தமிழ்நாடு காவல்துறை ஆக்ஷன் எடுக்கும்? இப்போ இடி வந்து பர்டிகுலராக இதை எப்படி சடனாக கண்டுபிடிச்சாங்க அப்படின்னாக்கா, இதை அப்படியே நீங்கள் தோண்டி தோண்டி பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே 12 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி போயிட்டு இருக்குது. இது ஆக்சுவலாக 12 வருஷத்துக்கு முன்னாடி இதே கே நேருவோட மகன்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க வந்து இந்த காற்றாலை மின்சாரம் தயாரிக்கிறதுக்காக இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல 30 கோடி ரூபாய் கிட்ட வந்து லோன் வாங்கியிருக்காங்க. அந்த லோனை கட்டாமல் ஏமாற்றிட்டு போயிருக்காங்க. அதோட ஃபைல் வந்து அந்த கேஸ் ஃபைல் வந்து இந்த ஐஓபி பேங்க் 2021 போட்டிருக்காங்க. அந்த கேஸை விசாரிக்க ஆரம்பிக்கும் போது தான் இப்போ இந்த நம்ம கே நேரு பண்ண இந்த மோசடி வெளில வந்திருக்கு.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் முறைகேடு நடந்திருப்பதாகவும் அதே போன்று லஞ்சம் பெற்றுக்கொண்டு நியமனம் நடந்திருப்பதாக தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறது.
ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எப்படியாவது இந்த கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிரும், இதை வச்சு நம்ம அப்படி ஒரு ஆளாயிரலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு நைட்டும் பகலமாக உட்காந்து படித்து எக்ஸாம் எழுதினான் பார்த்தியா, அவனுக்கு ஒன்றும் இல்லாமல் கடைசியில் காசை கொடுத்து இந்த கவர்மெண்ட் ஜாப்பை வாங்கிட்டு போகிறான் பார்த்தியா. அப்போ இதில் யார் முட்டாளி, யார் முட்டாளாக்கப்பட்டிருக்கா, யாரால இது முட்டாளாக்கப்பட்டிருக்கான்னு யோசிக்கும் போதே உண்மையிலே சொல்கிற சகிச்சுட்டு போக முடியல.
அரசு பணி கனவோடு 1,12,000 பேர் தேர்வெழுதிய நிலையில் 2,538 பேர் தேர்வு செய்யப்பட்டு முதல்வரின் கையால் பணி நியமன ஆணைகளை பெற்றனர். நியாயமான முறையில் இவர்கள் தேர்வு செய்யப்பட்டதாக மேலோட்டமாக தெரிந்தாலும் 150க்கும் மேற்பட்டோர் முறைகேடாக தேர்ச்சி பெற்று பணியில் சேர்ந்துள்ளதாக குண்டை தூக்கி போட்டிருக்கிறது அமலாக்கத்துறை.
அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து போஸ்டிங்க்கு 25 லட்சம் 35 லட்சம் அப்படின்னு காசை வாங்கிட்டு இருந்தால் அப்படி உனக்கு தான் போஸ்டிங் அப்படின்லாம் கிடையாது. இதில் இன்னொரு விஷயம் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ இந்த 2538 வேகன்சின்னு சொல்கிறாங்க இல்லையா, இதுக்கு வந்து ஒரிஜினலாக எக்ஸாம் எழுதினவங்க 2 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. அந்த 2 லட்சம் பேர் சும்மா எழுதியிருக்காங்க, சும்மா நேம் சேர்க்கு இவங்க எழுத வச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க. ஆனால் 2538 பேருக்கு இவங்க காசை வாங்கிட்டு போஸ்டிங் போட்டாங்க இல்லையா, அந்த போஸ்டிங் போடப்பட்ட அமௌண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 634.5 கோடி அப்படின்னு சொல்லப்படுது. அது 634.5 கோடியிலேருந்து 800 கோடி வரைக்கும் இவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதில் இந்த 2538 வேகன்சிக்குமே காசு வாங்கினாங்கல்ல, அந்த வாங்கப்பட்ட நபர்களும் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அப்போ இவங்களும் எக்ஸாம் எழுதியிருக்காங்க, ஒரிஜினலாக படித்தவனும் எக்ஸாம் எழுதியிருக்கான். எப்படிங்க இவங்களுக்கு மட்டும் வந்து இவங்க இது பண்ணாங்க, அதாவது இவங்களுக்கு மட்டும் எப்படிங்க இவங்க வந்து போஸ்டிங் போட்டாங்க அப்படின்னாக்கா கொஷின் பேப்பர் லீக் செய்யப்பட்டிருக்கு. அப்போது இடி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன, அந்த 256 பக்கங்களில் யார் இந்த கொஷின் பேப்பரை லீக் பண்ணுது, எப்படி இதை லீக் ஆகும், யார் அந்த ஏஜென்ட்? ஸோ அப்போ இந்த கொஷின் பேப்பரை லீக் பண்ணி இதுதான் கேள்விகள், இதுக்கான பதில்களை எழுதுறான், உனக்கு அவ்வளோதான் நான் புறா, நீ காசு கொடுத்தல முடிஞ்சு போச்சு வேலை போடா அப்படின்னாக்கா, அப்போ உண்மையிலேயே என்ன கேள்வி கேட்பாங்கன்னு தெரியாமல் நைட்டும் பகலமாக உட்காந்து படிச்சவங்க இங்கே முட்டாள வரானா இல்லையா? இதில் இன்னும் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வெறும் ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட், இந்த நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அப்படின்றது வெறும் ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட். இந்த மாதிரி PWD போன்ற பல கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. இதோட எக்ஸாமு, இதுக்கு வாங்கப்பட்ட பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000லேருந்து 4000 கோடி கிட்ட இந்த அரசாங்கம் ஸ்கேம் பண்ணி, அதாவது இந்த பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி இதில் சம்பாரிச்சது மட்டும் 3000 4000 கோடின்னு சொல்லப்படுது. இப்போ தெரியுதா ஓட்டுக்கு எப்படி வாரி வாரி 500 1000 2000 தூக்கி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சம்பாதிக்கிற காசு தான் கொண்டு வந்து ஓட்டுக்கு இவங்க இறச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வரவே கூடாது அப்படிங்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க சம்பாரிச்சு நல்லா பழகிட்டாங்க. இப்போ விஜய் வந்தாருனாக்கா சம்பாதிக்க முடியாது இல்லையா? ஸோ விஜயை வரவிடாம பார்த்துக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் ஏன் பண்றாங்கன்றது இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த 4.5 வருஷத்துல இவங்க பண்ண இந்த சேட்டைகள் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. இதுல இன்னொரு 5 வருஷம் வேற இவங்களுக்கு வேணும்னு வேற கனவு காண்டுட்டு இருக்காங்க.
இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் 1 தான். 2026ல வெர்ஷன் 2.2 லோடிங்.
இந்த லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு 5 வருஷம் ஆளணுமாமா? தமிழ்நாடு அப்படியே எழுதிருவாங்க, பில்டிங் ஃபுல்லா எழுதிருவாங்க, Karunanidhi mall, Karunanidhi cinema theatre, Karunanidhi platform, Karunanidhi கக்கூசு, கருணாநிதி வந்து ஒண்ணுக்கு போற இடம் எல்லாம் மூத்தரம் இங்கே தேவை கருணாநிதி இடம்.
அதே மாதிரி இனிமேல் வந்து இந்த பழைய பெருசுங்க இருக்கும் பார்த்துருக்கீங்களா, அதாவது கவர்மெண்ட் ஜாப் இருக்கவனுக்கு மட்டும் தான் என் பொண்ணை கொடுப்பேன் அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்லிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஆளுங்க எவனா இருந்தான்னு வச்சுக்கோங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உண்மையிலே இந்த ஸ்கேம் என்ன நடந்துச்சுன்ற நியூஸ் அவனுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. டேய் இதுக்கு மேலேயும் கவர்மெண்ட் ஜாப் கேட்பியாடா அப்படின்னு கேளுங்க. இல்லை இல்லை எனக்கு கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் மாப்பிள்ள தான் வேணும்னு அதுக்கப்புறமா அவன் சொன்னான்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பண்ணாதீங்க, நீ எனக்கு வரதட்சணைலாம் கொடுக்க வேணாம், வெறும் ஒரு 35 லட்ச ரூபா காசை மட்டும் கொடு, அந்த 35 லட்சத்தை கொண்டு போய் கட்டி கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டு வந்துடுறேன். ஏன்னா நான் என்ன தான் கஷ்டப்பட்டு கண் முழிச்சு படித்து எக்ஸாம் எழுதினாலும் எனக்கு கிடைக்க போகிறதில்ல, காசு கொடுக்குறவனு தான் கிடைக்க போகுது, அந்த காசை நீயே கொடுத்துட்றா, நான் அந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் வாங்கிக்கிறேன், நீ வரதட்சணை ஒரு ரூபா கூட கொடுக்காதுன்னு அவன்கிட்ட கேட்டுருங்க.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்குல்ல, அட நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
இல்ல நல்லா இருக்கும்போது நம்ம போய் அதை போய் இழுத்து போட்டு.
இல்லை எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் உண்மையிலேயே எனக்கு அதை யோசிச்சு பார்க்கவே முடியல. அதாவது நான் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறேன், நான் வந்து இந்த எக்ஸாம் எழுத போகிறேன், அந்த எக்ஸாம் எழுத போகிறேன்னு ஒரு எக்ஸாம் விட மாட்டானுங்க. இந்த கவர்மெண்ட் சைட்டில் போயிட்டு எப்பப்பெல்லாம் இந்த ஓப்பனிங் வருதுன்றதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா எப்படியாவது கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிடாதான்ட்டு. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் கேள்விப்படும் போது தான் அவன் எவ்வளோ ஒரு முட்டாளாக இருந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. இதெல்லாம் தெரிஞ்சும் கூட இப்போ முரட்டுத்தனமாக திமுக முட்டு கொடுப்பாங்க. என்னமோ திமுக எதுவுமே பண்ணாத மாதிரி ஒரு முட்டு கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களெல்லாம் உண்மையிலே திமுகவை தாண்டி அந்த மாதிரி ஆட்களை பார்க்கும்போது தான் சரியான வெறி வருது நமக்கு. ஏன்னா புத்தி உள்ளவன் கண்டிப்பாக யோசிப்பான், ஏடா திமுகவுக்கு இந்த அளவுக்கு முட்டு கொடுக்குறோம், இப்படி ஒரு ஸ்கேம் பண்ணிருக்காங்க, ஒருத்தன் உழைச்ச உழைப்பை வந்து இவ்வளோ வீணாக்கியிருக்காங்களா, பாவம்லடா, அவன் கஷ்டத்தை இந்த மாதிரி உறிஞ்சிருக்கீங்களா, நீங்கள் எவனோ காசு இருக்கவன் வந்து இதை அழகாக சொகுசாக அனுபவிச்சுட்டு போறானடா அப்படின்றத கொஞ்சம் புத்தி உள்ள யோசனை வச்சுக்கோங்க, சத்தியமாக திமுக முட்டு கொடுக்க மாட்டான். ஆனால் தான் பேக்கெட்டுக்கு காசு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சுயநலவாதிகள் மட்டும்தான் திமுக முட்டு கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு உண்மையிலேயே வந்து தப்பு திமுக காரங்க மேலே நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவன் கொள்ளையடிக்க தான் வரான், அவன் அதை தான் பிளான் பண்ணி வரான். வந்து உட்காந்தோம் அப்படின்னாக்கா ஓட்டுக்கு எவ்வளோ வேணால் பணம் செலவு பண்ண, அந்த பணத்தை நம்ம எப்படியாவது சம்பாரிச்சிடலாம், மக்களை பற்றி கவலையே படலை அவங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த 4.5 வருஷத்துலேயே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் இவ்வளவும் பண்ணதுக்கு அப்புறமா திரும்பவும் நம்ம வந்து இந்த திமுக என்ன பண்ணாலும் நம்ம எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு கூட திரும்பவும் ஓட்டுக்கு பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கே ஓட்டு போட்டு திருப்பி உட்கார வச்சுட்டு ஐயோ எங்களை ஏமாத்திட்டானே அப்படின்னு சொன்னாக்கா திமுக கார மேலே தப்பு சொல்றதா இல்லை உங்களை தப்பு சொல்றதா? அட்லீஸ்ட் இந்த ஒரு இன்சிடென்ட்லயாவது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் உங்கள் பையனோ உங்கள் பொண்ணோ உங்கள் பேரனோ பேத்தியோ யாரோ ஒருத்தர் படித்து ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த மாதிரி யார் ஒருத்தர் படித்து மேலே போகணும்னு நினைச்சாலும் படிக்கிறவங்களாம் இங்கே மேலே போக மாட்டான், காசு இருக்கவன் தான் மேலே போவான் அப்படின்றதுக்கு இதுவே ஒரு சிறந்த உதாரணம். திமுகவோட ஆட்சியில் என்ன நடந்துட்டு இருக்குன்றதுக்கு இதுவே ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. இதுக்கு மேலேயும் திமுக தான் வேணும் அப்படின்னாக்கா உங்கள் தலையெழுத்தை எவனாலையும் மாற்ற முடியாதா?